ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் நிலம் பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. Thirumanthiram ஐந்தாம் தந்திரம், சுத்த சைவம் பகுதி. சுத்த சைவத்தில் சைவ மதமானது வெறும் பூஜையும் புனஸ்காரமும் அன்று, அதனையும் தாண்டிய சிவனை அறிவது, அறிவு சொரூபத்தில் பேரறிவாளனை அறிவதுதான் இந்த சுத்த சைவத்தின் நெறி நின்று அதனை பின்பற்றுபவர்களுடைய மேலான நிலையாகும் என்று கூறினார். வெறும் சடங்கும் சம்பிரதாயம் மட்டுமே இந்த சைவ மதமானது கிடையாது. இது அறிவு, அறிவை சார்ந்தது, அறிவு சொரூபமானது இந்த சைவ மதம் என்று சென்ற பாடலில் கூறினார். இந்த பாடலிலும் மேலும் இறைவனுடைய நிலை என்ன என்பதனை கூறுகிறார். சைவ மதத்தை பின்பற்றுபவர்களுக்கு எது அழகு, எதனை உணர்ந்து கொண்டால் அவர்களுக்கு நன்மை பயக்கும் என்ற அந்த விஷயத்தை இங்கு கூறுகிறார். பாடல் ஆயிரத்தி நானூற்றி இருபது. சத்தும் அசத்தும் சதசத்தும் தான் கண்டு சித்தும் அசித்தும் சோர் உறாமே நீத்தும் சுத்தம் அசுத்தமும் தோய்வுறாமே நின்று நித்தம் பரஞ்சுத்த சைவர்க்கு நேயமே. சத்தும் அசத்தும் சதசத்தும் தான் கண்டு சித்தும் அசித்தும் சேர்வுறாமே நீத்தும் சுத்தம் அசுத்தமும் தொய்வுறாமே நின்று நித்தம் பரசுத்த சைவர்க்கு நேயமே என்று இந்த பாடலில் கூறுகிறார். நேயமே அழகு. சுத்த சைவர்களுக்கு எது அழகு என்றால் அதனை இங்கு இந்த பாடலில் விளக்குகிறார். அழிவில்லாதது, சத் என்றால் அழிவில்லாதது, அசத் என்றால் அழிவு, அழியக்கூடியது. ஆக அழிவில்லாததும் அழியக்கூடியதும் என்ற அந்த இரண்டு தன்மையை பற்றி எவன் ஒருவன் விவேக புத்தியுடன் சதசத்தான சிவபெருமானை அல்லது அந்த ஆன்மாவை முக்கிய மூன்று காலத்திலும் இருக்கின்ற அந்த பரம்பொருளை கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்று காலங்களிலும் மாறாது இருக்கின்ற அந்த சத்பொருளை அறிந்து கொள்பவன். அசத் என்றால் மாறிக்கொண்டே இருப்பது, இன்று இருக்கும் நாளை இருக்காது. ஒரு நொடி ஒவ்வொரு நேரத்திற்கும் மாறிக்கொண்டே இருப்பது அசத்து. எல்லா காலத்திலும் மாறாது இருப்பது சத்து. இப்போ இந்த சிவபெருமான் ஆத்மாவாகிய அந்த சிவபெருமான் எப்பொழுதும் மாறாத நிலையில் இருக்கின்றார். அவர் அசத் என்பது மாறிக்கொண்டே இருக்கின்றது. இந்த ஆன்மாவானது சுத்த மாயையிலும் அசுத்த மாயையிலும் அழிவற்ற மேலான பொருளான இறைவனை பார்த்திருப்பது சுத்த சைவத்தை பின்பற்றுபவர்களுக்கு அழகு என்று கூறுகிறார். இந்த மாயை மாறிக்கொண்டிருக்கின்ற மாயையும் சத்தான மாயையும் இந்த அசத்து மாயையையும் எவன் ஒருவன் லீலையாக பார்த்து கொண்டு இருப்பவன் அவனே சைவ நெறிப்படி வாழ்கின்றான் என்று கூறுகிறார். நான் நான் என்று ஒரு கூறுகின்ற நாம், இந்த நான் என்பது என்ன, அதனுடைய பொருளானது உண்மை பொருள் என்ன என்றால், பொதுவாக நாம் சில நேரங்களில் இந்த உடலை நான் என்றும் மனதை நான் என்றும் கூறுவோம். சில நேரங்களில் என்னுடைய உடல் என்றும் என்னுடைய மனம் என்றும் கூறுவோம். ஆக இந்த மனமும் உடலும் அசத்து, அதனுள் இருக்கின்ற ஆன்மாவானது சத்து. இந்த ஆன்மாவை தான் நான் நான் என்று கூறுகின்றோமே ஒழிய இந்த உடலையோ மனதையோ அல்ல. ஆனால் உலக விவகாரங்களில் நாம் இந்த உடலையும் மனதையும் நான் என் நான் நான் என்று கூறுகிறோம். அதனால் ஏற்படுவது நமக்கு துக்கம். அந்த நான் என்பதற்கு உண்மை பொருள் எது என்றால் ஆன்மா. இப்போ அந்த ஆன்மாவை தான் நான் என்று கூறுகிறோம். ஆனால் சில நேரங்களில் இந்த மாயையில், அசுத்த மாயையில் மாட்டிக்கொண்டு நாம் இந்த உடலையும் மனதையும் நான் என்று கூறுகிறோம், கருதுகிறோம். ஆக அந்த மாறாத சத்தான அந்த ஆத்மாவை தான் இந்த சத்தானது குறிக்கும். அதனையே தியானித்து இந்த ஆத்மாவை, இந்த சத்தான அந்த சிவபெருமானையே தியானித்து இருப்பவன் அவன் சுத்த சைவனாவான் என்று கூறுகிறார். சத்தும் அசத்தும் சதசத்தம் தான் கண்டு, அவன் இதனை கண்டு சித்தம் அசுத்தம் சேர்வுறாமே நீத்தம். அந்த சித்தம் அசுத்தம் எப்பொழுதும் சேராதது. ஜடமும் உயிரும் எப்பொழுதும் சேர்ந்திருக்காது, பிரிந்துதான் இருக்கும். உண்மையும் பொய்யும் எப்பொழுதும் சேர்ந்து இருக்காது, பிரிந்துதான் இருக்கும். ஆனால் நாம் அதனை கல்பித்துக் கொள்கின்றோம். நம்முடைய அறியாமையால் அவை இரண்டும் சேர்ந்து இருப்பதாக நாம் கருதுகின்றோம். இந்த சுத்தமும் அசுத்தமும் தேய்வுறா தோய்வுறாமே நின்று அதனில் நாம் அகப்பட்டு கொள்ளாமல் வெளியில் நின்று பார்க்கின்ற அந்த யோக நிலையை நாம் அடைய வேண்டும். சித்தம் பரமசுத்த சைவர்க்கு நேயமே. அந்த நித்தியமான அந்த சிவனை, சிவபெருமானை அறிந்து கொள்வதுதான், சிவத்தை அறிந்து கொள்வதுதான் சுத்த சைவர்களுக்கு அழகு என்று கூறுகிறார். அடுத்த பாடல் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு. வேதாந்தம் சுத்தம் விளங்கிய சித்தாந்த நாதாந்தம் கண்டோர் நடுக்கற்ற காட்சியர் பூதாந்த போதாந்தமாக புனஞ்செய்ய நாதாந்த பூரணர் ஞான நேயத்தரே. நாதத்தின் முடிவில் இருக்கின்ற சிவத்த சிவமானது அதனை அறிய வேண்டும் என்று கூறுகிறார். சிவயோக மார்க்கத்தில் ஈடுபடுகின்ற சைவர்களுக்கு சிவனை அறிந்து கொள்வது என்பது மிகவும் முக்கியமானது. மார்க்க நெறிய நெறியில் மிக முக்கியமானது எதுவென்றால் சிவனை அறிந்து வழிபடுதல். நாம் பார்க்கின்ற அந்த உலகம் வெறும் பார்வையாளராக இருந்து நாம் பார்க்கின்ற அந்த அழகை ரசிக்க வேண்டும். நாம் பார்வையாளராக இருந்து இந்த லீலைகளை நாம் ரசிக்கும் பொழுது நாம் இதனுள் அகப்பட்டு கொண்டு துன்பம் அடைய மாட்டோம். இப்போ சைவர்களுக்கு அழகு என்று கூறுகிறார். வேதாந்தம் என்பது சுத்த சைவம். வேதாந்தம் சுத்தம் விளங்கிய சித்தாந்தம், இதுதான் சுத்த சைவமாகும். இந்த நெறியில் நின்று வாழ்பவரே நாதத்தின் முடிவாகிய சிவத்தை தரிசிப்பர் என்று கூறுகிறார். எப்பொழுதும் தன்னுடைய மனதை சிவன்பால் செலுத்தி அசையாமல் இருக்க வேண்டுமா. இதனை தான் யோக சூத்திரத்தில் பதஞ்சலி மகரிஷியானவர் ஏகாகிரம் என்று கூறுகிறார். ஒரு விஷயத்திலே மனதினை செலுத்துவது ஏகாகிரம். அதனே இங்கே சிவன்பால் செலுத்திடின் அப்படிங்கிறார். சிவன்பாலே மனதை வைக்க வேண்டும் என்று கூறுகிறார். உலகில் இன்பத் துன்பத்தில் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் மீண்டும் நம் தாயினுடைய கர்ப்பவாசத்தை, அது எந்த விலங்காகவும் இருக்கலாம், அந்த கர்ப்பவாசத்தை அடையாமல் இருக்க வேண்டும் என்றால் ஒரே கதி சிவகதி. சிவனை அறிந்து கொள்ளுதல், சிவன்பால் மனதினை செலுத்துதல் ஒன்றே மிகவும் மேலானது என்று கூறுகிறார். பூதாந்த போதாந்தம் என்பது இந்த பூதாந்தம், பூத அந்தம், போத அந்தம், அந்த அறிதல், இந்த பூதத்தை அந்தமாகிய அந்த தத்துவத்தை போதாந்தம் அறிந்து கொள்வதுதான் சுத்த சைவர்களுக்கு அழகு என்று கூறுகிறார். சுத்த சைவ சித்தாந்தமே, இந்த சித்தாந்தத்தை தான் வேதமும் கூறுகிறது. இந்த தமிழ் வேதமாகிய இந்த வேதங்கள், ஆகமங்கள், தமிழ் ஆகமங்கள் எல்லாம் இதனையே கூறுகின்றன என்று கூறுகிறார். அதாவது மெய்ப்பொருளை ஐயம் திருபர கண்டு உணருதல், சிறிதிலும் அதன் விஷயத்தில் ஐயமானது இல்லாமல் இருத்தல், சிவனை கண்டு இன்புற்று அதினிலை நிறைத்தல். இவர்களுக்கு மீண்டும் எது இல்லை என்றால் கர்ப்பவாசம் என்பது கிடையாது. சிவனுடைய பாதத்தினையே அங்கேயே இருந்து கொண்டு அவரை ரசித்து கொண்டு அங்கேயே இன்புற்று இருக்கலாம். எல்லா உயிர்களும் விரும்புவது இன்பத்தை, அந்த ஆனால் நாம் நிலைத்த இன்பத்தை விரும்புவதில்லை. ஒரு பொழுது இன்பமாகவும் மறுபொழுது அதே பொருள் துன்பத்தை தருகின்ற விஷயத்தையே நாம் விரும்புகின்றோம். ஆனால் சிவபெருமானோ நிலைத்த இன்பத்தை தருபவர், மாறாத இன்பத்தை அருள்பவர். பெரிய இன்பத்தை விரும்புபவர்கள் சிற்றின்பத்தை நீக்க வேண்டும். சிற்றின்பத்தை விரும்புபவர்கள் பேரின்பத்தை அடைய மாட்டார்கள். ஆகவே சிவனை நாம் வழிபட்டு பே இந்த பேரின்பத்தை நாம் அடைய முயல வேண்டும் என்று திருமூல நாயனார் சுவாமிகள் நமக்கு இந்த பாடல் மூலமாக நமக்கு கூறுகின்ற ஒரு விஷயம். வேதாந்தம் சுத்தம் விளங்கிய சித்தாந்தம் நாதாந்தம் கண்டோர் நடுக்கற்ற காட்சியர் பூதாந்த போதாந்தமாக புனஞ்செய்ய நாதாந்த பூரணர் ஞான நேயத்தரே. அழகான பாடல். மீண்டும் அடுத்து வருகிற நாட்களில் மற்ற பாடலை பார்ப்போம். ஓம் மூர்த்தி எல்லாம் வாடி எங்கள் மோனகுருவாடி அருள் வார்த்தை என்றும் வாடி அன்பர் வாடி பராபரமே. ஐயனை எனதுள்ளே நின்று அனந்த ஜன்மங்களாண்ட மெய்யனை உபதேசிக்க வெளிவந்த குருவே போற்றி. உய்யவே முக்தி நல்கும் உதவி உதவினாயே செய்யுமாறு ஒன்றும் காணின் திருவடி போற்றி போற்றி.